எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை வாக்கு தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது யோசுவா 1வது அதிகாரம் 9வது வசனம், பலம் கொண்டு திடமனதாயிரு என்று கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார். ஒரு இளம் வாலிபன் பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பிலே வந்து நிற்கும் பொழுது பயந்து நடுங்கி, இந்த ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் என்ன சொன்னாலும் இவர்கள் கேட்க மாட்டார்கள், பெரிய பெரிய அற்புதங்களை செய்த மோசேயை இவர்கள் பயங்கரமாய் கேள்வி கேட்ட ஜனங்கள், நான் என்ன செய்வேன் என்று கலங்கி நின்ற சூழ்நிலையில் தான் கர்த்தர் சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமனதாய் இரு. மோசே இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் மோசே பார்த்துக் கொள்வார். எந்த போராட்டம் வந்தாலும் மோசே பார்த்துக் கொள்வார். எந்த ஜனங்கள் பேசினாலும் மோசே பார்த்துக் கொள்வார். ஆனால் இப்பொழுது மோசே இல்லையே என்று சொல்லி கலங்கின ஒரு சூழ்நிலை. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், ஒருவேளை எங்கள் அப்பா இருந்திருந்தா இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்காது, எங்கள் அம்மா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, என் தம்பி இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்திருக்காது, இந்த உடன் பிறந்தவர்கள் இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, என் கணவர் இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று சொல்லி இல்லாதவர்களை குறித்து நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. பலங்கொண்டு திடமனதாயிரு. கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நான் உங்களை பலப்படுத்த விரும்புகிறேன். பலங்கொண்டு தைரியமாயிரு. என்னவா இருந்தாலும் மோதி பார்ப்பதற்கு, எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பதற்கு தைரியமாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பலனையும் நாம் திடமனதையும் எங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? யோசுவா 1:8 சொல்லுகிறது, நியாயப்பிரமாண வசனம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. கர்த்தருடைய வார்த்தை, பாசிட்டிவான வார்த்தையை வாயிலிருந்து சொல்ல பழகுங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, நான் செத்து போயிடுறேன், நான் சாகிறேன், நான் சாகிறேன், நான் சாகிறேன். அப்படி சொல்கிறவன் செத்ததான் நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுறது, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுறது, எப்போ பார்த்தாலும் இது நடக்காது, இது வாய்க்காது, இது நடக்காது, என் வாழ்க்கை இருள், எனக்கு பிரச்சனை, எனக்கு போராட்டம், இப்படியே தான் பேசிட்டு கிடப்பாங்க பாருங்க கடைசி வரைக்கும். அது அல்ல பிரியமானவர்களே, நீ பலங்கொண்டு திடமனதாக இருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை, வாக்கு தத்தத்தை உன் வாயிலே நீ அறிக்கை பண்ண, அறிக்கை பண்ண, அறிக்கை பண்ண, அறிக்கை பண்ண, அதை சொல்ல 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 உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறும். கர்த்தர் வழியை திறப்பார், நன்மையாய் நடத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும், வாழ வைப்பீராக. என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் இன்றைக்கு இப்பொழுது என் தேவனின் வெளிச்சமாய் மாற்றும். ஆண்டவரே, நிலை நிறுத்து சுவாமி. ஆண்டவரே, எல்லா தடைகளெல்லாம் நீங்கட்டும். இன்றைக்கு என் தேவனின் அற்புதங்களை செய்யும்படி உடைய கரத்தை நீட்டி தொடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். போராடின போராட்டங்கள் போதும், வந்த துக்கங்கள் போதும், வந்த அவமானங்கள் போதும், எல்லா நெருக்கங்களும் போதும் சுவாமி. இன்றைக்கு கர்த்தரை விசாரித்து அனுப்பும், கனப்படுத்தி நிலை நிறுத்தும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.